எதிர்நீச்சல் தொடருது சீரியல்ல ஈஸ்வரிய தாக்கிய ஆதி குணேஸ்வரனை எப்படி போலீஸ்ல சிக்க வைக்கிறது அப்படின்ட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் போராடி வரும் நிலையில் ஈஸ்வரி அப்பாவே ஆதி குணசேகரனை காப்பாத்துறாங்க. இன்னொரு பக்கம் ராமேஸ்வரத்துக்கு போயிருக்க சக்தியை கொலை பண்றதுக்கு குணசேகரன் ஆளு சக்தியை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு. அதனால சக்தி கொலை செய்யப்பட போறாரா இல்ல அந்த ஆள்கிட்டே இருந்து காப்பாற்றப்பட போறாரா, சீரியல்ல என்ன நடக்க போகுது முழுமையா இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப எதிர்நீச்சல் தொடருது சீரியல்ல ஆதிகுணசேகரன் ஈஸ்வரிய தாங்கிறதுக்கான வீடியோ ஆதாரத்தை எப்படியாவது கைப்பற்றிட்டு ஜன்னரி போராடிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் ஆதிகுணேஸ்வரர் ரூம்ல இருந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு சக்தி ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு அந்த லெட்டர் எழுதின பெண்ணுக்கும் ஆதிகுணேஸ்வரனுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காக ராமேஸ்வரத்துல சுத்திக்கிட்டு இருக்காரு. சக்தி ராமேஸ்வரத்துக்கு போயிருக்க விஷயம் தெரிஞ்ச ஆதிகுணேஸ்வரன் சக்தியை போட்டு தள்ள சொல்றாரு. இதனால சக்திய ஆதிகுணேஸ்வரன் ஆளு ஃபாலோ பண்றாரு. அந்த ஆளு சக்திய தாக்கும்போது சக்தி கொலை செய்யப்படுற போறாரா இல்ல ஆதிமுத்து குடும்பத்தினர் வந்து சக்தியை காப்பாற்ற போறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அநேகமா சக்தி கொலை செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அவர் தான் இந்த சீரியலோட ஹீரோ. அதனால ஆதிமுத்து குடும்பம் வந்து சக்தியை காப்பாற்றுறதுக்கு தாங்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு பக்கம் கவிட ஃப்ரெண்டு அசினிக்கிட்டே இருந்த வீடியோ ஆதாரத்தை வாங்கின வில்லன் இப்போ சீரியல்ல என்ட்ரியா இருக்காருங்க. அவர் வந்து ஆதிகுணசேகரன் வீட்டை எப்படி வாங்குறது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதனால கூடிய சீக்கிரம் ஆதிகுணசேகரன் சிக்குவாருன்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில தாங்க இப்போ ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்குது. ஆமாங்க, ஈஸ்வரோட அப்பா ஆதிகுணசேகரன் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி அப்பா, ஏன் மாப்பிள்ள நீங்க ஈஸ்வரியை பார்க்கலன்னு கேட்கிறாரு. அதற்கு ஆதிகுணசேகரன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா ஈஸ்வரிய கொலை பண்ண வந்திருக்கேன்ட்டு பொய் சொல்லி போலீஸ்ல புகார் கொடுத்து என்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு நந்தினி, ஜென்னி, சக்தி, ரேணுகா 4 பேரும் பிளான் போட்டிருக்காங்க. அதனால தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு குணேஸ்வரன் சொல்றாரு. அப்ப நந்தினி ஈஸ்வரியக்காவுடைய இந்த நிலைமைக்கு காரணமே இந்த ஆள் தான் சொல்றாரு. ஆனா ஈஸ்வரோட அப்பா அதை நம்பாம நீ பொய் சொல்றமான்னு சொல்றாரு. ஆதி குணேஸ்வரன்ட்ட நீங்க தான் என் மகளை காப்பாற்றணும், அது உங்களால் மட்டும்தான் முடியும், உங்ககிட்ட பணம் இல்லைன்னா சொல்லுங்க, என்னுடைய சொத்தை வித்து தரேன்னு சொல்றாரு. அதற்கு ஆதி குணேஸ்வரன், எனக்கு பணமெல்லாம் வேணாமாமா, இவளுக்கு யாரும் என் பொண்டாட்டி ஈஸ்வரி விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு கண்டிஷன் போறாரு. என் பொண்டாட்டிய நல்லபடியா கொண்டு வந்து சேர்க்கறது என்னுடைய பொறுப்புன்னு ஆதிகுணேசன் சொல்ல, அதற்கு ஈஸ்வரோட அப்பாவோ இவங்க யாரும் இனிமேல் ஈஸ்வரி விஷயத்துல தலையிட மாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்றாரு. இதை கேட்டு தர்சன் கடுப்பாகிறாரு. என்ன தாத்தா பேசுறீங்க நீங்கன்னு கேட்கிறாரு. அப்ப ஈஸ்வரோட அப்பா தர்சனை பார்த்து, டெய் நீ எனக்கு பேரனே இல்லடா, நீ எல்லாம் பெத்த தாய் நினைச்சு கவலைப்படுற மாதிரி தெரியல, அவ இங்க உயிருக்கு போராடி கிடக்குறா, இங்க நீ கல்யாணம்கிட்டு தலை தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்றாரு. இதை கேட்டு நந்தினி சாக்காகிறாங்க. ஈஸ்வரோட அப்பா கொடுத்த எதிர்பாராத ட்விஸ்டால் ஆதிகுணேஸ்வரன் ஈஸ்வரிய தாக்கணக்கான விடியாதரம் கிடைச்சாலும் குணசேகரனுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படிங்கிற மாதிரி தாங்க தெரியுது. ஸோ சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க. எங்க Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.